DANTV நேயர்களுக்கு வணக்கம். போஸ்டில் ஒரு குட்டி ஸ்டோரினூடாக இன்றைக்கி உங்களை சந்திக்கிறது ரொம்பவே மகிழ்ச்சி அப்படின்னு சொல்லணும். இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா 3 அழகான குட்டி ஸ்டோரி அப்படின்னு சொல்லலாம். ஒவ்வொருத்தரோட வாழ்க்கையிலையும் எவ்வளோ விதமான பிரச்சனைகள் இருக்கின்றன. சில நேரத்தில் என்ன வாழ்க்கை அப்படின்னு யோசிக்கிற அளவுக்கு கூட சிலவங்களுக்கு பிரச்சனை இருக்கும். ஆனால் சிலவங்களுக்கு நிறைவான ஒரு சந்தோஷம் இருக்கும். எப்பயுமே திருப்தியாக வாழ்கிறவங்க எத்தனையோ பேர் வாழ்க்கையில் நாங்கள் பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். அப்போது எத்தனையோ கடிதங்களை வந்து ஒவ்வொரு நாளும் நாங்கள் வாசிச்சுக்கிட்டே இருக்கோம். இந்த கடிதத்துலேருந்து 3 கடிதம் பார்த்துடலாமா? இந்த கடிதத்தை எங்களுக்கு எழுதியிருக்காங்க கொழும்புலேருந்து. ஆனால் இந்த கதை அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இது வந்து என்னுடைய கதை அல்ல, என்னுடைய நண்பருக்கு தெரிஞ்சவங்களுடைய ஒரு கதையை தான் அவங்க கூட நான் பகிர்ந்துக்கிறேன். இது வந்து அவங்க வந்து என்ன அப்படின்னா, அவங்களும் ரொம்ப அருமையான ஒரு சின்ன குடும்பம் தான். அம்மா அப்பா, ஒரு அக்கா, ஒரு தம்பி, 4 பேர். வீட்டில் வந்து பெரிய அளவு வசதி இல்லாட்டியும் ஓரளவு வசதியாக நல்ல நிறைவாக இருந்தாங்க. நல்லா படிச்சிருக்காங்க 2 பேருமே. மூத்தவங்க வந்து திருமணம் முடிச்சிட்டாங்க. திருமணம் முடித்து அவங்களுக்கும் வந்து ஒரு அருமையான ஒரு வாழ்க்கை. அப்போ அடுத்தது வந்து அவங்களுடைய தம்பிக்கு கல்யாணம் கட்டி கொடுக்கணும் அப்படின்ற கனவு அவங்க மனசில் நிறையாவே இருந்தது. அதுக்காக ஒரு பெண் தேடும் படலம் ஆரம்பிச்சிருக்காங்க. ஆரம்பித்து அந்த பெண் தேடும் படலத்தில் வந்து சக்ஸஸாக ரொம்ப நாளைக்கு பிறகு நல்ல ஒரு படித்த பெண்ணை திருமணம் முடிச்சு வைக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணுறாங்க. பொதுவாக வந்து நிறைய இடங்களில் வந்து இன்றைக்கி நாங்கள் பார்க்குறோம், ஜாதக பொருத்தம் பார்க்குறது உண்டு. சிலர் வந்து ஜாதகம் பார்க்காம விரும்பி திருமணம் பண்ணாங்கன்னா மன பொருத்தத்தில் கல்யாணம் பண்ணிக்குவாங்க. ஆனால் இவங்க வந்து ஜாதக பொருத்தம் பார்க்குறாங்க, பொருத்தம் நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்க. அப்போ கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணுறாங்க. இரு வீட்டாரும் சேர்ந்து முடிவு பண்ணி பொண்ணுக்கு போய் பூ வைக்கிறாங்க. சிலவங்க வந்து பூ வச்சு நிச்சயம் பண்ணுவாங்க, அதுக்கப்புறம் ரெஜிஸ்டர் பண்ணிக்குவாங்க. அப்போது புடவை வாங்கி கொடுத்து பூ வச்சு நிச்சயம் பண்ணிட்டாங்க. பொண்ணும் வந்து அதற்கு சரி அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் பையன் வந்து பொண்ணோட பேச ஆரம்பிக்கிறார் ஃபோனில். பொண்ணு வந்து அப்பப்போ பேசுகிறாங்க, ஏன்னா வேலைக்கு போகிறாங்க, வேலை நேரங்கள் தவிர்த்து பேசுகிறாங்க. பேசிகிட்டு இருக்கும் பொழுது இப்போது நிச்சயம் பண்ணிட்டாங்க. அடுத்தது என்ன, திருமணம் தானே. அப்போ அதற்கு ஒரு மண்டபம் புக் பண்ணணும், கார்டு அடிக்கணும், இந்த நிறைய விடயங்கள் இருக்குது. அப்போ அதுக்கெல்லாம் அட்வான்ஸ் கொடுக்குறாங்க. மண்டபம் புக் பண்ணுறாங்க, கார்டு டிசைன் கூட பார்த்தாச்சு, அதுக்கும் தயார் பண்ணிட்டாங்க, புடவையும் வாங்கிட்டாங்க. இந்த புடவை வாங்கின பிறகு அடுத்தது வந்து தாலி பண்ணுவாங்க. தாலி வந்து நகை பொண்ணு உருக்குவாங்க. பொண்ணு மாத்திரம்தான் உருக்கலை, ஆனால் தாலி பண்ணிடலாம் அப்படின்னு முடிவு பண்ணி அதையும் பண்ணிட்டாங்க. இப்போ ஓரளவு கொஞ்சம் கொஞ்சமாக நகர்ந்துட்டுருக்கு, திருமண திகதியை நோக்கி ஒரு நகர்வு போயிட்டே இருக்குது. அப்போ எல்லாருக்குமே வந்து ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது. இப்போ அடுத்தது வந்து நம்ம வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னு, அதாவது திருமணத்துக்கு தயாராகிட்டோம் அப்படின்னு ஒரு சந்தோஷம் எல்லா இடத்துலையும் இருந்தது. உறவுகள் எல்லாருக்குமே வந்து இவங்களுக்கு திருமணம் பேசியாச்சு, நிச்சயமாயிட்டு அப்படின்னு ஒரு பரவலான ஒரு கதை போயிட்டுருக்கு எல்லாருடைய மத்தியிலும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
அப்புறம் திடீர்னு வந்து என்ன நடந்தது அப்படின்னா, ஒரு நாள் வந்து ஃபோன் பண்ணி பேசுகிறாங்க. நல்லா தான் பேசுகிறாங்க. நிறைய விடயங்கள் ரொம்ப நேரம் பேசுகிறது கிடையாது, முக்கியமாக தேவையான விடயங்கள். திடீர்னு அந்த பையன் வந்து பொண்ணுக்கு ஃபோன் பண்ணுறாரு, ஆன்சர் இல்லை. அப்போது இவங்க என்ன யோசிக்கிறாங்க அப்படின்னா, வேலையாக இருக்கும். அப்புறம் திருப்பி ஒரு 10 நிமிஷம் கழித்து கால் பண்ணுறாங்க, அப்போயும் ஆன்சர் இல்லை. சரி, ஒரு மணித்தியாலம் கழித்து கால் பண்ணுறாங்க, அப்போயும் ஆன்சர் கிடையாது. ஒரு கிட்டத்தட்ட ஒரு 3-4 மணித்தியாலம் கழித்து கால் பண்ணுறாங்க, அப்பயும் ஆன்சர் கிடையாது. அடுத்த நாளும் கால் பண்ணுறாங்க, ஆன்சர் இல்லை. என்ன நடந்திருக்கும்? ஃபோனில் எதுவும் பிரச்சனையா, அப்படி உடல் நல குறைவுனால எதுவும் பிரச்சனையா அப்படின்னு யோசிக்க. ஏன்னா இவங்க ரெண்டு பேருக்கும் உள்ள அவங்க இருக்கிற ரெண்டு பேருடைய ஊர் வந்து ரொம்ப தொலைவில் இருக்கிறதுனால இப்போ உடனடியாக பார்க்க முடியாது. இருவருக்கும் வேலை அப்படின்றதுனால உடனே பார்க்க முடியாது. அப்போது அந்த பையன் வந்து அவங்க அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி கேட்குறாரு, நான் அவங்க பொண்ணுக்கு எடுத்துகிட்டே இருக்கேன், அவங்க பேசலையேன்னு. அப்பாவும் என்ன சொல்கிறாங்கன்னா, நானும் என் பொண்ணுக்கு எடுத்துக்கிட்டு இருக்கேன், ஏன்னா அவங்க இன்னொரு இடத்துல இருக்காங்க, அவங்க எனக்கும் ஃபோன் ஆன்சர் பண்ணலை அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இவர் சொல்கிறாரு, என்னன்னு கொஞ்சம் போய் பார்த்துட்டு எனக்கு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லும் பொழுது, இப்போது இந்த கதை நடந்து ஒரு நாள் முடிந்தது. அடுத்த நாள் அவங்க அப்பா ஃபோன் பண்ணி சொல்கிறாரு, இந்த கல்யாணம் வந்து சரி வராது, இதை நம்ம நிறுத்திக்கலாம் அப்படின்னு சொன்னோன்னே பையனுக்கு ஒரே அதிர்ச்சி. என்ன என்ன பேசுகிறீங்க, இன்னும் ஒரு கிட்டத்தட்ட ஒரு மாதம் 1.5 மாதம் தான் இந்த இடைவெளி இருக்குது, என்ன நீங்கள் பேசிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லும்போது, இல்லை நானும் போய் பார்த்தேன், என்னுடைய பெண் அவள் வேலை செய்யும் அலுவலகத்தில் இல்லை அப்படின்ற ஒரு தகவல் தான் எனக்கு கிடைச்சிது. அப்படின்னா இவருக்கு அதிர்ச்சி, அப்படின்னா என்ன நடந்திருக்கும் அப்படின்னு ஒரு கேள்வி ஒரு மனசில் இருந்தது. அப்போ அவங்க அப்பா கிட்ட கேட்க ஆரம்பிக்கிறாங்க, என்ன பிரச்சனைனாலும் பரவாயில்ல, என்கிட்ட தெளிவாக சொல்லிடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அவங்க சொல்கிறாங்க, இல்லை அவங்களுக்கு வந்து இன்னொரு ஆண் நண்பர் இருந்தாங்க, அவங்க ரொம்ப நாள் அவங்க காதலிச்சுக்கிட்டு இருந்திருக்காங்க, எங்ககிட்டையும் அவங்க சொல்லலை. ஆனால் திடீர்னு வந்து நாங்கள் கல்யாணம் பேசிட்டோம் அப்படின்னு சொல்லும்போது அவங்களும் ஒரு பதிலுமே அதற்கு எதிர்ப்பும் தெரிவிக்கலை. ஆனால் அதற்கு பிறகு இப்போது அந்த ஆண் நண்பருடன் அவங்க இணைந்து அவங்களுக்கு வந்து இந்த கல்யாணத்தில் விருப்பம் இல்லைன்றதை சொல்லாமல் அவங்க இருவரும் சேர்ந்து போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்போ இந்த குறிப்பிட்ட அந்த மாப்பிள்ளைக்கு எப்படி இருந்திருக்கும் இந்த செய்தியை கேட்கும்பொழுது? அவர் என்ன சொல்லுவார், மற்றவங்களுக்கு எப்படி சொல்லுவார், உறவினர்களுக்கு என்ன மாதிரி பதில் சொல்ல முடியும், நண்பர்களுக்கு என்ன மாதிரி ஒரு பதில் சொல்ல முடியும் அப்படின்ற ஒரு கேள்விக்குறி. ஆனால் சரி, அப்படி ஒன்றுமே அவர் வந்து என்ன சொன்னார் அப்படின்னா, சரி எங்கள் அப்பாவுக்கு நான் சொல்லிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுட்டாங்க. இதோடு இந்த கதை முடிஞ்சது அப்படின்னு சொல்லியிருக்காரு. மிகுந்த ஒரு மனவேதனை. அதற்கு பிறகு அந்த பெண் எங்கே போனாங்க, என்ன நடந்தது எதுவுமே அவங்க கேட்கல. அவங்க நிறையா கல்யாணத்துக்குரிய ஏற்பாடுகள் முக்கால்வாசி முடிச்சிருந்தாங்க, அதையுமே அவங்க வந்து பெருசாக அளவு பொருட்படுத்தலை, அதை அப்படியே விட்டுட்டாங்க. ஆனால் மனதிலே ஒரு இடத்துல அவங்களுக்கு வேதனை இருக்கத்தான் செய்கிறது. ஆரம்பத்திலேயே சொல்லியிருக்கலாம் தானே, சொல்லியிருந்தால் ஏன் அவங்க வந்து பெண் தேட போகிறாங்க, நிச்சயம் பண்ண போகிறாங்க, இவ்வளவு தூரத்துக்கு வந்திருக்கணும். அப்போது வாழ்க்கையில் சிலர் வந்து தன்னை பாதுகாத்து கொள்வதற்காக மற்றவர்களுடைய மனதையும் புண்படுத்துவதற்கு தயாராக இருக்காங்களா அப்படின்ற ஒரு கேள்வி கேட்கப்பட்டிருக்கு இல்லையா? வீட்டில் கேட்கும் பொழுதே என்ன அப்படின்றது சொல்லிடுங்க. இதுலேயும் அவர் அப்படி தான் சொல்லியிருக்காரு. அவங்க அப்பா கேட்டாராம், உனக்கு இஷ்டமா அப்படின்னு கேட்கும்பொழுது ஆமாம் அப்படின்னு சொன்னால தான் கல்யாணத்தை பேசியிருக்காங்க. ஆனால் இது முன்னாடியே சொல்லியிருந்தா இவ்வளோ தூரம் போயிருக்காதுல்ல.
மீண்டும் சந்திக்கலாம் இன்னொரு கதையோட. டான் டிவிஎல் ஃபர்ஸ்ட் ஒரு குட்டி ஸ்டோரியில் இன்னொரு கதை. ஒவ்வொரு கதை ஒவ்வொரு வித்தியாசமான பயணம். இந்த கதை எப்படின்னா, இன்றைக்கி வந்து அநேகமான மக்கள் பார்த்திங்கன்னா வேலை வாய்ப்பிற்காக வெளிநாட்டுக்கு படையெடுக்கிறத நாங்கள் பார்க்குறோம். அதுவும் வந்து மத்திய கிழக்கு நாடுகளுக்கு நிறைய பேர் பயணம் செய்கிறாங்க. இதுவும் அதை சார்ந்த ஒரு கதை தான் சொல்லப்பட்டிருக்கு. இது வந்து எங்களுடைய பெரியம்மாவின் கதை அப்படின்றத அவங்க பதிவு செய்திருக்காங்க. பெரியம்மா வந்து ஓரளவு வந்து வசதியான குடும்பம் சொல்கிறதுக்கு இல்லை, சாதாரணமாக வந்து அவங்களுக்கு 5 ஆண் குழந்தைகள் இருந்தாங்க. எல்லாருமே வந்து வளர்ற சின்ன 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 அடுத்தடுத்த வயதுக்கு உட்பட்டவங்க. அவருடைய வீட்டுக்காரரும் வந்து ஒரு இடத்துல வேலை பார்த்துக்கிட்டு தான் இருந்தாங்க. அப்போ வந்து திடீர்னு யோசிச்சாங்க, போதிய அளவு வருமானம் இல்லை தானே. இந்த கதை நடந்தது வந்து 10 வருடங்களுக்கு முன்பு. அப்போ அவங்க என்ன யோசிச்சாங்க அப்படின்னா, இந்த வருமானத்தை வச்சு குடும்பம் நடத்த முடியாது, கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது, நான் 5 ஆண் குழந்தைகளையும் வளர்க்கணும், படிப்பிக்கணும், அப்போ நாங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னு நினைக்கும்போது இன்றைக்கி நிறைய பேர் வந்து என்ன யோசிக்கிறாங்க அப்படின்னா, குழந்தைகளை வீட்டில் விட்டுட்டு யார்கிட்டையாவது வளர்க்க கொடுத்துட்டு வெளிநாட்டுக்கு பயணம் செய்கிறாங்க. தனக்காக இல்லை, தன் குடும்பத்திற்காக, தன் குடும்ப சுமையை சுமப்பதற்காக மனதிலே வேதனைகளை அப்படியே வைத்துக்கொண்டு நிறைய பேர் பயணம் செய்கிறத நாங்கள் பார்க்குறோம். 1 வருடம், 2 வருடம், 3 வருடம் ஒப்பந்தத்தின் அடிப்படையில் பயணம் செய்கிறாங்க. ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி பயணம் செய்கிறாங்க. அப்போ இதே மாதிரி தான் அவங்களும் கிளம்பி போயிருக்காங்க. இந்த கடிதத்தை எழுதினவங்களுடைய பெரியம்மா கிளம்பி போயிருக்காங்க. எங்கே போயிருக்காங்க அப்படின்னா, அவங்க வந்து சவுதிக்கு போயிருக்காங்க. போயிட்டு ஏஜென்சி மூலமாக தான் போயிருக்காங்க. போயிட்டு பொதுவாக எல்லாருமே அப்படி தான் போகிறது உண்டு. போயிட்டு அந்த வீட்டில் போய் இணைஞ்சிருக்காங்க. இணைஞ்சு கொஞ்சம் ஆரம்பத்தில் நல்லா ஃபோன் பண்ணி பேசுவாங்களாம், இப்படி இப்படி இருக்கேன், அப்படி இருக்கேன். பொதுவாக வந்து சில இடங்களில் வந்து அடிக்கடி ஃபோன் பேச அனுமதிப்பாங்க, சிலவங்க வாரத்தில் ஒரு தடவை அனுமதிப்பாங்க, ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு மாதிரி. அப்போ இவங்களும் ஃபோன் பண்ணி அப்பப்போ நல்லா இருக்கேன், நல்லா பார்த்துக்கிறாங்க, அப்படி இப்படி சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. இது ஒரு மாதம். இப்போ அடுத்த மாதம் கொஞ்சம் வேலை அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நிறைய வீடுகளில் அந்த ஒரு பிரச்சனை இருக்குது. அவங்களுக்கு நிறைய பெரிய குடும்பம் இருக்கும், நிறைய சமைக்கணும், 3 நேர சமையல் என்பது அதிகளவாக செய்யணும். அவங்களுக்கு ரெஸ்ட்டே இருக்காது. சிலவங்களுக்கு வந்து தான் சாப்பிட்றதுக்கே நேரம் இருக்காது அப்படின்றத நிறைய இடங்களை நாங்கள் பார்த்துருக்கோம். அப்போது அதே மாதிரி நடக்குது, நிறைய வேலை. அப்போ வேலை அதிகரிக்க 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 ஒரு ஒரு இது 2வது மாதம். இப்போ 3வது மாதம் நடக்குது அப்படின்னா, அந்த வீட்டில் இருக்கிற வீட்டினுடைய உரிமையாளர் வந்து ஒரு தடவை இவங்களை அடிச்சிட்டாங்களாம் ஏதோ ஒரு காரணத்துக்காக. அப்போ இவங்களுக்கு வந்து என்ன பண்ணுறதுனே தெரியல. சரி, முதல் தடவை தானே அப்படின்னு அமைதியாக இருந்திருக்காங்க. அது அதே மாதிரி திருப்பி ஒரு 2வது தடவை நடந்திருக்கு. 3வது தடவை திருப்பியும் நடக்கும் பொழுது தன்னுடைய கணவருக்கு ஃபோன் பண்ணி சொல்லிட்டாங்க, இதுக்கு மேலே இங்கே இருக்க முடியாது, இவங்க என்ன அடித்து சித்திரவதை பண்ணுறாங்க. அப்போ உடனடியாக அவர் கணவர் என்ன பண்ணார், உடனடியாக அனுப்பின ஏஜென்சி மூலமாக தொடர்பு கொண்டு குறிப்பிட்ட ஒரு நாளில் வந்து எப்படியாவது என்னுடைய மனைவியை கொண்டு வந்து என்கிட்ட விட்டுருங்க, எங்களுக்கு எதுவுமே வேண்டாம், நான் உழைக்கிற அந்த வருமானமே எனக்கு போதுன்ற அளவில் முடிவு பண்ணி எப்படியோ ஒரு போராடி ஒரு குறிப்பிட்ட 2 மாதத்துக்குள்ளே பெரியம்மாவை கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. இது ஒரு பெரிய விடயம். ஏன்னா நிறைய பேர் வந்து போயிடுறாங்க, திருப்பி வரத்துக்கு ரொம்ப கஷ்டமாயிடுது. 2 வருடங்கள் கழித்த நிலையில தான் வர முடியுது. நிறைய பிரச்சனைகளில் மாட்டிக்கிறாங்க, நிறைய பிரச்சனைகளை சந்திக்கிறாங்க. சிலருக்கு வந்து நல்ல வீடு கிடைக்குது, அவங்களுடைய குடும்ப சுமையை ஒரு அளவு சுமக்கக்கூடிய அளவுக்கு வருமானமும் கிடைத்து நிம்மதியாக இருக்காங்க. ஆனால் நிறைய பேர் வந்து இந்த வேலை நிமித்தமாக வெளிநாடுக்கு போயிருக்காங்க அப்படின்னா நிறைய பிரச்சனைகளை எதிர்நோக்கிட்டு இருக்காங்க. குடும்பம் என்ற ஒரு பெரிய ஒரு காரணத்திற்காக அங்கே வந்து அவங்களுடைய அத்தனை சந்தோஷங்களையும் இழந்து அவங்க வந்து வேலைக்கு இருக்காங்க. அவங்க அனுப்புகிற இந்த காசை வந்து நாங்கள் வந்து வீணாக செலவழிச்சிடக்கூடாது, கவனமாக பத்திரமா செலவழிக்கணும். அவங்களுடைய குடும்பம் குழந்தைகளை பத்திரமா பார்த்துக்கணும் அப்படின்ற ஒரு பொறுப்பு அவங்களுடைய உறவினர்களுக்கும் வீட்டில் இருக்கவங்களுக்கும் கண்டிப்பாக இருக்கணும் அப்படின்றதையும் பதிவு செய்திருக்காங்க. இது கண்டிப்பாக பார்க்க வேண்டிய விடயம். ஏன்னா இன்றைக்கி நாங்கள் நிறைய செய்திகளை அண்மை காலமாக பத்திரிகைகளிலும் செய்திகளிலும் பார்த்துக்கிட்டே தான் வாரோம். இன்னும் வெளிநாடுகளுக்கு வேலைக்கு போகிறவங்க போய்கிட்டே தான் இருக்காங்க. கவனமாக போங்க, நீங்கள் போகிற இடம் நல்ல இடமா அப்படின்றத பார்த்துக்கொள்ளுங்க. அடிக்கடி உங்கள் வீட்டில் இருக்கவங்களோட கண்டிப்பாக தொலைபேசி மூலமாக தொடர்பு கொள்ளுங்கள். எந்த தகவலாக இருந்தாலும் உடனடியாக தெரிவிச்சுட்டே இருங்க அப்படின்ற விடயத்தை ஞாபகப்படுத்துகிறேன். போஸ்டர் குட்டி ஸ்டோரில் இணைஞ்சிருக்கீங்க. தயாரிப்பாளர் DANTV 431/32 Bernard Soysa மாவட்ட, கொழும்பு 5. இந்த முகவரிக்கு உங்களுடைய கடிதங்களை எழுதி அனுப்புங்க. கண்டிப்பாக நிகழ்ச்சியில் நாங்கள் சேர்த்துக்கோம். இந்த கடிதம் வந்து இதுவும் ஒரு விழிப்புணர்ச்சியான கடிதம். அந்த என்ன அப்படின்னா, ஒரு கதை சொல்கிறோம் அப்படின்றத விட ஒரு சமுதாயத்திற்கு ஒரு செய்தியை சொல்லுங்க அப்படின்ற விடயம் இருக்கு இல்லையா? இது ஒரு முக்கியமான கருத்தாக இந்த கடிதம் பார்க்கப்படுகிறது. என்ன அப்படின்னா, இவர் வந்து கொழும்புல இருந்தால் எழுதியிருக்காரு. ஆனால் நான் வந்து இலங்கையில் இல்லை, என்னுடைய குடும்பம் வந்து வெளிநாட்டில் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அந்த ஊரை மட்டும் பதிவு செய்யலை. இப்போ நான் வந்து லீவில் வந்திருக்கேன், ஹாலிடேயில் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. எனக்கு வந்து அவரே எழுதியிருக்காரு அந்த கடிதத்தை. எனக்கு வந்து 3 ஆண் பிள்ளைகள் வீட்டில் இருக்காங்க. அழகான ஒரு குடும்பம், அன்பான ஒரு மனைவிங்க. என்னுடைய மனைவி வந்து எங்களுக்கு பிடிச்சது எல்லாமே செய்து கொடுப்பாங்க. சமையலாக இருக்கட்டும், எங்களை பார்க்குறதா இருக்கட்டும், வீடை அலங்கரிக்கிறதா இருக்கட்டும், எல்லாமே சிறப்பாக செய்வாங்க. அப்போது இது வீட்டில் பேசி முடித்த ஒரு திருமணம் தான். ஒரு நிம்மதியான குடும்பமாக போயிட்டு இருந்தது எங்களுடைய குடும்பம். திடீர்னு ஒரு நாள் என்ன நடந்தது அப்படின்னா, இந்த ஃபோன் வந்து இன்றைக்கி வந்து எல்லாருடைய வாழ்க்கையிலையுமே இந்த ஃபோன் தான் அதிகளவான பங்களிப்பு. அது சில நேரங்களில் அந்த ஃபோன் நண்பராகவும் இருக்குது, சில நேரங்களில் இந்த ஃபோன் வந்து எங்களுக்கு எதிரியாக கூட அமைஞ்சிருது சிலருடைய வாழ்க்கையில். அப்போது என்னுடைய மனைவிக்கு நிறைய திறமை இருக்கிறதுனால இந்த டிக்டாக் அப்படின்ற ஒரு விடயம் இன்றைக்கி வந்து அண்மை காலமாக எல்லா இடத்துலையும் நாங்கள் வந்து பார்த்துட்ருக்கோம். எல்லாரும் வந்து அதில் நிறைய விடயங்களை செய்யலாம், சாதிக்கலாம்னு நினச்சி பண்ணிகிட்ருக்காங்க. சில நேரங்களில் அது வந்து சரியாக இருக்குது. ஆனால் சில நேரங்களில் அது வந்து தவறான வழிக்கு எடுத்து செல்கிறது அப்படின்றத பார்க்குறோம். அப்போ என்னுடைய மனைவி தன்னுடைய திறமையெல்லாம் காட்டுறதுக்கு டிக்டாக் பண்ணுறத தன்னுடைய கவனத்தை செலுத்த ஆரம்பிக்கிறாங்க. இதனால என்ன நடந்தது? குடும்பத்தை பார்க்க முடியல, குழந்தைகளுடைய முக்கியமான விடயங்களில் பங்களிப்பு செய்ய முடியல, கணவர்கிட்ட பேசுறதுக்கே அவங்களுக்கு நேரம் இல்லாமல் போயிடுச்சான். என்னன்னு கேட்டால் டிக்டாக் அப்படின்னு சொல்லுவாங்களாம். டிக்டாக்ல நிறைய வந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு செய்திகளை அனுப்பிக்கிட்டே இருக்கிறது, நிறைய விடயங்களை வந்து பகிர்ந்துக்கிட்டே இருக்கிறது, அதில் வந்து பிஸியாக இருக்கிறது, நிறைய என்ன பண்ணலாம் அடுத்தடுத்த விடயங்களை யோசிக்கிறது அப்படின்ற அளவுக்கு அவங்களுடைய இது போயிட்டுருக்கு. நான் என்ன சொல்ல வரேன்னா, டிக்டாக்கில் பண்ணட்டும், அவங்க திறமையை அவங்க வெளிப்படுத்தட்டும், அது ஒன்றும் தப்பு கிடையாது. ஆனால் வீடுன்னு ஒன்று இருக்குது, குடும்பம்னு ஒன்று இருக்குது, அதை பார்க்கணும்ல, அதை பார்க்குறதே கிடையாது. இப்போ நானும் எத்தனையோ தடவை சொல்லி சொல்லி பார்த்துட்டேன். எங்கள் இருவருக்கும் இடையிலே கருத்து முரண்பாடு அதிகமாக வந்தனால சண்டை வர ஆரம்பிச்சிருச்சு. இதையெல்லாம் குழந்தைகளை அவதானிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ பிள்ளைகள் முன்னாடி சண்டை போட்டால் அது தப்பு. அப்போ நானும் எத்தனையோ தடவை எடுத்து சொல்லிட்டேன். சொன்ன பிறகு அவங்க வந்து எதையுமே ஏற்றுக்கிற மாதிரி இல்லை. அப்போ கொஞ்சம் நாங்களும் எங்களுடைய உறவுக்கும் ஒரு விரிசல் உண்டாயிட்டு, நாங்களும் இருவரும் கொஞ்சம் தூரம் தூரமாக விலக ஆரம்பிச்சிட்டோம். குழந்தைகள் என்கிட்ட வளர்றதா அவங்ககிட்ட வளர்றதான்ற அடிப்படையில் கூட எங்களுடைய பிரச்சனை பெருசாயிருச்சு. அப்புறம் ஒரு கடைசி ஒரு முடிவு நான் அவங்ககிட்ட கேட்டிருந்தேன், நான் வேணுமா டிக்டாக் வேணுமா அப்படின்னு கேட்டிருந்தேன். டிக்டாக் தான் எனக்கு வேணும் அப்படின்ட்டாங்க. எனக்கே பெரிய அதிர்ச்சியாக இருக்குது. ஏன்னா என்னுடைய அன்பு அப்படின்ற விடயத்தில் வந்து அவங்க பெரிய அளவு வந்து அவங்களுக்கு தெரியும். நான் எவ்வளவு அன்பாக எவ்வளவு அக்கறையாக அவங்க கூட இருந்தேன் அவங்களுடைய மனசாட்சிக்கு தெரியும். அப்போது எதற்காக அந்த முடிவை அவங்க எடுத்தாங்கன்னு எனக்கு புரியல. ஆனால் இப்போ கூட நான் யோசிக்கிறேன், என் மனைவியோட இணைந்து வாழணும் அப்படின்றது தான் என்னுடைய ஆசை. இந்த குடும்பத்தை பிரிச்சிடணும், என் குழந்தைகளை பிரிச்சிடணுன்றது என்னுடைய ஆசை கிடையாது. என்னுடைய மனைவியோடு நான் இணைந்து வாழணும், இதுதான் என்னுடைய ஆசை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நான் அதையும் அவங்ககிட்ட பதிவு செய்திருக்கேன். இந்த டிக்டாக் மோகத்தினால அவங்களுடைய வாழ்க்கையில் எவ்வளவு தூரம் பிரச்சனை வந்திருக்கு அப்படின்றத வந்து அவர் எழுதியிருக்காரு. வெளிநாட்டில் இருக்கிறாங்களாம் அவங்க குடும்பம், மனைவி இப்போ வெளிநாட்டில் இருக்காங்க. அவங்க வந்து இப்போ கொழும்புக்கு வந்து ஹாலிடேயில் வந்திருக்காங்க. கண்டிப்பாக நான் திருப்பி போய் சேரும் பொழுது அவங்க ஒரு நல்ல முடிவு எடுத்திருப்பாங்க அப்படின்றதையும் அவங்க சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக எடுக்கணுங்க. ஏன்னா நிறைய டிக்டாக் வந்து உங்களுடைய திறமை இருக்குது, நீங்கள் வெளிக்காட்டுங்க. சமையலாக இருக்கட்டும், அலங்காரமாக இருக்கட்டும், வீட்டில் உள்ள அலங்கார வேலைகளாக இருக்கட்டும், உங்களுக்குரிய ஒரு திறமையாக இருக்கட்டும், அதையெல்லாம் டிக்டாக் மூலமாக வெளிப்படுத்துங்க. அது ஒரு பகுதி. ஆனால் அதற்கு மேலே உங்களுக்கு நிறைய பொறுப்புகள், குடும்பம் அப்படின்னு ஒரு அடுத்த பகுதி இருக்குது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா டிக்டாக் பண்ணுறேன்னு இந்த ட்ரெயினில் வந்து படியில் நின்று விளையாடுறது, அதுக்கப்புறம் தண்டவாளத்தில் ஓரத்தில் நின்று ஃபோட்டோ எடுக்கிறது, நீர் வெளிச்சல் நின்று எடுக்கிறது, அதனால எத்தனை விபரீதங்கள் இன்றைக்கி நடந்துட்டுருக்கு. ஓடுற வாகனத்தில் எடுக்கிறது, இப்படியெல்லாம் பண்ணும்போது பைக்கில் வந்து சர்க்கஸ் பண்ணுறது, இதெல்லாம் வந்து எதுக்காகன்னு தெரியல. இந்த லைக்ஸ் எல்லாம் எடுத்து நீங்கள் என்ன பண்ண போறீங்கன்னு புரியலை. ஏன்னா சில நேரங்களில் நல்லதாக அமைஞ்சிருது, சில நேரங்களில் அதுவே விபத்தாகவும் மாறிடுது. அதுக்கப்புறம் வந்து எதையுமே பேசி எந்த பயனும் இல்லை. அதனால் ஃபோன் அப்படின்னா அது வந்து கொஞ்சம் தள்ளி தான் இருக்கணும் இல்லையா? டிக்டாக் நிறைய இந்த சமூக வலைதளங்களில் நிறைய விடயங்கள் இன்றைக்கி ஓடிட்டே இருக்குது. அது வந்து நம்ம வாழ்க்கையில் பெரிய பகுதியை வகிக்கக்கூடாது. அதெல்லாம் கொஞ்சம் தள்ளி இருக்கட்டும். வாழ்க்கையில் எவ்வளோ சந்தோஷம் இருக்குது. உங்கள் வீட்டில் உங்கள் குழந்தைகளுடைய முகத்துலேயும், உங்களுடைய பெற்றோர்கள் முகத்திலையும், உங்களுடைய மனைவி கணவன் முகத்திலேயே எவ்வளோ சந்தோஷம் இருக்குது. இதையெல்லாம் பகிர்ந்து கொண்டால் வாழ்க்கை இன்னும் அழகாக இருக்கும்.
டான் டிவியில் போஸ்டில் ஒரு குட்டி ஸ்டோரியில் 3 கதை நாங்கள் பார்த்துட்டோம். சில நேரங்களில் சில கதை மனதிற்கு பாரமாக இருக்கும், சில நேரங்களில் சில கதை சிந்திக்க வைக்கும், சில நேரங்களில் சில கதை தன்னுடைய வாழ்க்கையில் நடந்துடக்கூடாது அப்படின்ற அளவுக்கு எங்களை மாற்றம் செய்யும். இப்படி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான பயணத்துடன் நாங்கள் இணைந்திருக்கின்றோம். மீண்டும் மற்றும் ஒரு நிகழ்ச்சி அனைவரும் சந்திக்கும் வரை விடைபெற்றுக்கொள்ளும் நான் கவிதா ராம்குமார். நன்றி, வணக்கம்.